எல்லாருக்கும் வணக்கம் கர்மயோகினிகள் சங்கமம் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பெயராக இது தெரியும் பெண்கள் சாதாரணமாக அவங்க அவங்க என்ன வேலையோ என்ன பணியோ அதில் முழுசாக ஈடுபட்டு ஆடம்பரம் ஆரவாரம் அதெல்லாம் அவ்வளவா இல்லாமல் அவங்க பாட்டு பண்ணிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி அன்சங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா அந்த அன்சங் ஹீரோயின்ஸாக அவங்க அவங்க வேலையை கண்டினியூவஸாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கைமாறும் கருதாமல் எந்த ஆடம்பரமும் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகள் பல பேர் வரலாற்றில் இருந்திருக்காங்க இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரியான பெண்மணிகள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அவங்களுடைய ஆற்றலை இன்னும் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பெரிதுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மயோகினி சங்கமம் என்கிற நிகழ்ச்சியினுடைய நோக்கம் இது வருகிற மார்ச் மாதம் இரண்டாம் தேதி கன்னியாகுமரியில் நடைபெற இருக்கிறது அமிர்தா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற இருக்கிறது ஏற்கனவே திரு பத்மகுமார் அவர்கள் சொன்னது மாதிரி இது ஒரு பெரிய கூட்டம் கூட்டம்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு மீட்டிங் அந்த மாதிரி இல்லாமல் பல பெண்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அந்த அனுபவங்களால் கிடைக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதுவிதமான ஐடியாஸ் ஒருத்தருக்கு வந்து சில கேள்விகளுக்கு விடை அதில் கிடைக்கலாம் அந்த மாதிரியாக ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஐடியாஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கர்மயோகினி சங்கமம் இருக்கும் நீங்கள் இந்த ப்ரெஸ் மீட்லையே பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ் இருக்காங்க அவங்க வந்து ஒரு பெரிய கல்வியாளர் அது மாத்திரமில்லை ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் வந்தவங்க சமுதாயத்துக்காக நிறைய பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பம் அவங்களும் நிறைய அதை அதே மாதிரி நிறைய கல்வி பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறவங்க ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருமதி நளினி பத்மநாபன் இருக்காங்க அவங்க டாக்டர் மாலா இருக்காங்க டாக்டர் மாலாவுடைய காலேஜ் அவங்களுடைய கல்லூரி கல்வி நிறுவனங்கள் வழியாக நிறைய பேருக்கு அவங்க கல்வி கொடுத்து சமுதாயத்தில் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறவங்களெல்லாம் உயர்த்தி அவங்களுக்கு பல விதத்தில் உதவி பல கல்வி அமைப்புகளை நடத்தி கொண்டிருக்காங்க நளினி பத்மநாபன் அவங்க வந்து ஒரு பேங்க் டைரக்டர் இருந்தால் கூட ஏறத்தாழ வாரத்தில் அநேகமாக ஒரு நாள் ரெண்டு நாள் கூட மிச்சம் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் எனக்கு தெரிந்து பல ஆண்டுகளாக பல சமூக பணிகளில் குறிப்பாக இந்த சுய உதவிக்குழுவில் இருக்கிற பெண்கள் அவங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் இருக்கிறவங்க இந்த கர்மயோகினி சங்கமத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா சுய உதவிக்குழு பெண்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே சேர்ந்து சுய உதவிக்குழுக்களாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வைபவஸ்ரீ அப்படிங்கிற திட்டத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகளாக அந்த மாதிரி பெண்கள் வந்து சுய உதவிக்குழுவில் இருக்காங்க அவங்க அவங்களுக்கான வருமானம் அவங்களுக்கான ஒரு சமூக தரம் அவங்க குடும்பங்களுக்கான உதவி இதையெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அந்த அமைப்பினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா அதே மாதிரி இப்போ அகல்யாபாய் ஹோர்கரனுடைய முன்னூறாவது பிறந்த நாள் விழா நமக்கெல்லாம் தெரியும் வரலாற்றில் வரலாற்று புத்தகத்தில் அகல்யாபாய் ஹோல்கர்னு நிறைய அந்த பெயரை நிறைய பேர் படிச்சிருப்பாங்க இன்னைக்கு மிக பிரபலமாக இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் உட்பட பல இடங்களுக்கு திருப்பணி பண்ணி அதையெல்லாம் மீட்டு அதை வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்ததே அகல்யாபாய் கோல்கர் அப்படின்னு சொல்லிடலாம் இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயில் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பேரை ஈர்க்கிறது இட் இஸ் அ டூரிஸ்ட் சென்டர் மாதிரி வாரணாசி வந்து ரொம்ப டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அகல்யாபாய் ஹோல்கருடைய ஒரு காலத்து உழைப்பு அவங்க அப்போ வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் அவங்க பண்ணின உழைப்பெல்லாம் தான் காரணம் அந்த ஒரு கோவில் மாத்திரம் இல்லை நிறைய இடங்களுக்கு அகல்யாபாய் ஹோல்கர் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க நிறைய கல்வி நிறுவனங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துக்கு கூட அவங்களுடைய உதவியெல்லாம் நேரடியாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது பிற்காலத்தில் அப்படின்னா கூட அஹல்யாபாய் ஹோல்கர் காலத்தில் அங்கே கல்வி அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும்னு அவங்க முயற்சி பண்ணி தான் அதெல்லாம் அதுக்கப்புறம் மகாமணாக்கு ஒரு உந்து சக்தியாக விளங்கியது அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொணரவும் இவங்களை பற்றின செய்திகளை வெளியுதகத்துக்கு கொண்டு வரவும் அதே சமயத்தில் இப்போவும் கர்மயோகினிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி நாம உதவி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த சங்கமத்தினுடைய நோக்கம் விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மரபுல பார்த்தோம்னா ஒரு சின்ன விஷயம் ரொம்ப சாதாரணமாக நம்ம கண்ணுக்கு படக்கூடிய விஷயம் நதிகளுக்கெல்லாம் வந்து பெண்களின் பெயர்களை வச்சிருப்பாங்க மலைகளுக்கெல்லாம் ஆண்களின் பெயரை வச்சிருப்பாங்க அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா நம்ம மரபை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி ஆற்றல் சக்தியாக ஒரு பெண் விளங்குகிறாள் அப்படிங்கிற அந்த எண்ணம் அந்த தத்துவம் தான் அப்ப ஆற்றல் சக்தியா இருக்கிற பெண் வந்து சில நேரங்களில் வெளிப்படாமலேயே கூட தன்னுடைய ஆற்றலை எல்லோருக்கும் கொடுக்கிறாள் ஒரு குடும்பமே வந்து அவளுடைய ஆற்றலால் செயல்படுகிறது ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்தால் அந்த குடும்பமே பல்கலைக்கழகமாக திகழும் இப்படிப்பட்ட சிந்தனைகள் சமூகத்தை வளர்க்கக்கூடிய சிந்தனைகள் இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கர்மயோகினி சங்கம் நடைபெற இருக்கிறது இதனுடைய மற்ற டீட்டெயில்ஸ் என்ன நடக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் டாக்டர் நிர்மலா அருண் பிரகாஷ் அவர்கள் இப்போ தெரிவிப்பார்கள் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு காலை வணக்கங்கள் அவங்க மேடம் சுதா சுதாசேஷையன் அவங்க தான் சேர்மேன் ஆஃப் த கமிட்டி அவங்க சொன்னது போல கர்மயோகினிகள் சங்கம் வந்து மார்ச் இரண்டாம் தேதி நாகர்கோயிலில் அமிர்தா பல்கலைக்கழக கழக வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது மார்ச் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த கர்மயோகினி சங்கமம் வந்து அவங்க சொன்னது மாதிரி இருபத்தைந்து சுய குழுக்களோட உதவிக்குழுக்களோட சுய உதவி குழுக்களோட இருபத்தைந்தாவது ஆண்டு விழா சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன்ஸ் அஸ்வெல் அகல்யா குல்கர் மகாராணி அவங்க வந்து வரலாற்று சிறப்புமிக்க பெண்மணி அவங்க வந்து கணவரை இழந்து மருமகனை இழந்து மகளை இழந்து வரலாற்றில் வந்து தடம் பதித்தவர்கள் அவ்வளவு இழப்புகள் இருந்தும் ராஜ்யத்தையும் மக்களையும் துணிச்சலாக காப்பாற்றி பல தியாகங்கள் செய்து ஆன்மீக வழியிலும் அவர்கள் இந்த நாட்டிற்கு வழிகாட்டியாக இருந்தார்கள் அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பெண்மணியை நாம் போற்றக்கூடிய அளவில் அளவில் முன்னூறாவது பிறந்த நாள் விழாவும் மற்றும் சுய உதவி குழுக்கள் அவர்களுடைய உங்களுடைய குடும்பங்களோடு வந்து கலந்து கொள்வார்கள் அடுத்து அவர்கள் சொன்ன மாதிரி மேடம் சொன்ன மாதிரி விமன் எம்பர் எம்பவர்மெண்ட் அதாவது பெண்களுடைய மேம்பாடு இதை குறிப்பாக முன்வைத்து அவர்களுக்கு என்னெல்லாம் வழிகாட்டுதல் தேவை என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் அங்கு பேச இருக்கிறோம் சுமார் ஐம்பதாயிரம் பெண்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் மாதா அமிர்தானந்தி சத்குரு மாதா அமிர்தானந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆசிய ஆசியுரை ஆற்ற இருக்கிறார்கள் சிறப்புரை என்பது மாணனிய ஸ்ரீ தத்தாத்திரேயொசபெலே அவர்கள் அகில பாரத பொதுச் செயலாளர் எஸ் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் சிறப்பு விருந்தினராக அதே போன்று தலைமை வந்து டாக்டர் டெஸ்ஸி தாமஸ் ஏவுகணை பெண்மணி என்று சொல்வார்கள் இல்லையா டெசி தாமஸ் அவர்கள் வந்து சிறப்பிக்கிறார்கள் துவக்க உரை மேடம் டாக்டர் சுதா சேஷையன் அவர்கள் துணைவேந்தராக இருந்தார்கள் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் மற்றும் அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம் அனைத்து ஆல்ரவுண்ட் பர்சனாலிட்டியும் வாங்க அப்படிப்பட்டவங்கவுங்க அவங்களும் துவக்க இது இதனோடு நாங்கள் வரவேற்பு குழு மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்க இருக்கின்றோம் இதுதான் அந்த நிகழ்வு குறித்த ஒரு நிகழ்ச்சி நிறல் அது மட்டும மட்டுமல்ல இந்த பாரத திருநாட்டில் வந்து மிகப்பெரிய சமூக மாற்றத்தையும் ஒரு மாற்றம் ஒன்றே மாற்ற மாறாதது இல்லையா போன்று ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவும் இந்த விமென்ஸ் கான்ஃபரன்ஸ் மகளிர் மாநாடு நடக்க இருக்கின்றது குறிப்பாக பெண்கள் என்றாலே வீட்டில் வந்து பெண்கள் தான் ஒரு முக்கிய ஆணி வேராக முக்கிய தூணாக இருப்பார்கள் அதே போன்று நாட்டிற்கும் பெண்களுடைய பங்களிப்பு என்பது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்பார்கள் அப்படிப்பட்ட பெண்மையை போற்றும் ஒரு விதமாக இந்த மகளிர் மாநாடு அமைய இருக்கின்றது மார்ச் தேதி அங்கு நடைபெற இருக்கின்றது அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் சேவா அவர்கள் அவர்கள் இருக்கின்றார்கள்

Ini ada cerita, p a आखिर यह भाई फोन से पहले विरुद्ध कटिबाग को कॉल करों। ये तो न विरुद्ध जरा करती वो रोज डिस्कशन ही करना तो पड़ता है। முதல்ல நாங்கள் ஒரு விருது தான் நினைச்சோம் ஆனா நிறைய பெண்கள் ஆண் சங்கா இருக்காங்க அப்படிங்கும் அதை என்ன பண்ணலாங்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு ஆனால் கண்டிப்பாக அவர்கள் பெயராக விருது இந்த சங்க மக்கள் வழங்கப்பட முடியும்

வேலுணாட்சியா தமிழ் மரபுல தமிழ் வீரத்திற்கான ஒரு அடையாளமா இருந்த வேலுண் ஆச்சியா அவங்க விருதுகள் மூன்று பெண்கள் பெயர்கள் யாரையும் விட்டக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கண்டிப்பாக இந்த மூன்று பெயர்கள் அவங்க பெயர்ல விருதுகள் இது ஒன்று ரெண்டாவது விஷயம் இப்போ நீங்கள் கேட்டது என்ன மாதிரியான மோட்டிவேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க நான் முதல்லே சொன்னேன் இது வந்து ஒரு சந்திப்பு மாத்திரமில்லை இட் பி த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஐடியாஸ் இப்போ நான் வந்து மருத்துவத்துறையில் இருக்கேன் டாக்டர் மாதா மருத்துவத்துறை தான் இருக்காங்க இப்போ எங்களுக்கு வந்து எங்களுடைய அனுபவத்தில் நாங்க கற்றுக்கொண்ட சில விஷயங்கள் யாராவது வராங்க அவங்க வந்து வந்து ஒரு எப்படி டாக்டர் இது வைத்து எங்களுடைய இன்னும் பல பெண்கள் வரும்போது அவர்களுடைய அனுபவங்களை வைத்து எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ள முடியும் வருங்கால தலைமுறைக்கு ஏற்கனவே அனுபவம் பெற்ற எங்களுடைய அனுபவங்களை வைத்து நாங்க எப்படி அவங்களுக்கு உதவி செய்ய முடியும் எப்படி வழிகாட்ட முடியும் அப்படிங்கிறது எல்லாமே அதனால ஒரு குறிப்பிட்ட துறையின் இல்லாம எல்லா துறையிலையுமே இந்த வழிகாட்டுதல் நாங்கள் பிளான் பண்றோம் இந்த சங்கமத்தின் போது மேபி அதுல வந்து ஸ்மாலர் குரூப்ஸ் இப்போ செவிலியர்கள் மருத்துவர்கள் அப்படி இருக்கிறவங்க ஒரு குரூப் கல்வியாளர்கள் ஒரு குரூப் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் ஆணாக்கிகள் இருப்பாங்க இல்லையா மாணவிகள் அவங்க வந்து எப்படி அவங்க எதிர்காலத்தை ஃபேஸ் பண்ணலாம் மேலாண்மை படிக்கிறாங்கன்னா எப்படி ஃபேஸ் பண்ணலாம் எப்படி ஆண்டரப்பரனரா வரலாம் முன்ன வந்து இப்ப எங்க காலத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொழில் ஒரு வேலைக்கு தான் போகணும் அரசாங்கத்திட்ட வேலைக்கு போகணும் இல்ல ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகணும் இப்ப அப்படி இல்ல பெண்கள் வந்து அவங்களே தனியா தொழில் தொடங்கலாம் அப்ப அந்த மாதிரி தொடங்கறதுக்கு எப்படி உதவி செய்யாது இது எல்லாமே அது இருக்கு இல்ல கர்மயோகினி சங்கமாங்கிறது இதுதான் முதன்முறையா சேவா பாரதி தென் தமிழ்நாட்டு சேவா பாரதி அமைப்பு நடத்தப்போம் இல்ல அவங்க சொன்ன மாதிரி அனைத்து பெண்கள் அதாவது இந்த குறிப்பிட்ட ஒரு ஃபீல்டன்னு இல்லாம அனைத்து துறைகளும் பெண்கள் கொடிக்கட்டி பறக்கிற ஒரு காலத்திட்டம் இது இருந்தாலும் அடித்தட்டில் இருக்கிற பெண்கள் இன்னும் கூட முன்னேற முடியாத ஒரு நிலைமைதான் இருக்கின்றது அவர்களுக்காகவும் மறைந்திருந்து அதாவது வெளியில் வரக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் மறைந்து அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த நாட்டிற்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் சேவையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட பெண்களை மகளிரை கண்டறிந்து அவர்களுக்கு ஊக்குவித்தல் அவர்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும் கூட இது வந்து தொடர்ந்து இது தொடர்ச்சியாக சென்றால் இன்னும் நல்லாவே இருக்கும் நன்றாக இருக்கும் ஆனால் வந்து இந்த கமிட்டி தான் அது வந்து பின்னாடி முடிவு பண்ணணும் இப்போதைக்கு இந்த ஒரு மாநாடுன்றது மிக சிறப்பாக அமைய போகின்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை ஏனென்றால் ஐம்பதாயிரம் பெண்கள் கலந்து கொள்ளும் ஒரு பெண்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வில் அம்மா அவர்கள் பங்கேற்கின்றார்கள் அவர்களை பற்றி உங்களை எல்லாருக்கும் தெரியும் அடிமட்டத்திலிருந்து இவ்வளவு பெரிய உயர்ந்த நிலைக்கு வந்து எத்தனையோ கல்வி நிறுவனங்கள் எத்தனையோ நாட்டிற்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் வந்து இதை துவங்கி துவக்கி வைப்பது மிகச் சிறப்பு எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது பெண்களுக்கு இப்பொழுது வேலு நாச்சியாரை பற்றி குறிப்பிட்டார்கள் அவர்களுடைய மெய்காப்பாளர் வீரத்தாய் குயிலி அவங்க வந்து தன்னையே தியாகம் செய்து நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பை ஆற்றியிருக்கின்றார்கள் இது வரலாறு அவர்களை பற்றி இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்தது இப்பொழுதுதான் எல்லோருக்கும் தெரியும் அவர் சிறு வயதிலேயே துறவு கொண்டவர் எல்லா ஒரு ஆன்மீக விஷயத்திலும் கல்வியிலும் அவர்கள் தன் தன் முத்திரை பதித்து வழிகாட்டியாகவும் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக இருக்கின்றவர் ஔவையார் அவர்கள் அவர்களை தொடங்கி இன்றைய கால பெண்கள் வரை எத் எத்தனை பெண்கள் அப்படி எவ்வளவோ பேர் இருக்கின்றார்கள் அத்தனை பேரையும் நாம் பாராட்ட முடியாவிட்டாலும் குறிப்பாக யார் மிக சிறந்த ஒரு பணியாற்றி இருக்கின்றார்களோ அவர்கள் கண் அவர்கள் எல்லாம் கண்டிப்பாக விருது கொடுத்து பாராட்டப்படுவார்கள் என்பது உறுதிப்போம் அதே போல் வழிகாட்டிகளாக நாங்களே இருக்கின்றோம் நான் கல்யாணம் ஆகும்போது வெறும் நான் குழந்தைகளை வச்சுட்டு பண்ணி நிறைய பண்ணிட்டு இருக்கேன் அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க நான் எதுக்கு வீட்டுன்னு வீட்டுல வந்து ஒரு தொடங்குனேன்னா வீட்டுல வந்து அவங்க இல்லைன்னா பெண்கள் இல்லைன்னா வீடே இல்லை அப்படித்தான் நாட்டுக்கும் பெண்கள் ஆனா நம்ம பேசுற மொழிய அது வந்து முன்னெடுத்து செல்ல முடியறது இல்ல பாதுகாப்பு இல்லை எவ்வளவோ அத்தனை விஷயங்களையும் கலந்து ஆலோசித்து இந்த மாநாட்டில் ஒரு தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த குழு சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம் நான் பேங்க் எனக்குலாம் நல்லா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்த எஸ்எசி சொல்லணும்னு இருக்கேன் விமன் எஸ்எசிஸ்க்கு நைன்டி நைன் பாயிண்ட் நைன் பெர்சென்டேஜ் ரீபேமெண்ட் இஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அந்த அளவு அவங்க வந்து நேர்மையாகவும் உழைப்பு உழைப்பு செய்து அவங்க வந்து அதுலேருந்து அவங்க எல்லாத்தையும் ரீபே பண்ணி அதனால் இன்னைக்கு பேங்க்ஸ் எல்லா பேங்க்ஸுமே அவங்களுக்கு நீக்க கூட எவ்வளவு கூட கொடுத்து அவங்க உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல நிறைய இருக்காங்க அது வந்து ஆல் விமெனுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாராட்டுத்தக்க ஒரு விஷயமாக நல்லது அனைவருக்கும் வணக்கம் இந்த கர்மயோகி சங்கமத்துல வந்து இப்பதான் தான் சார் சொன்னார் ஒரு ஒரு பத்து ப்ராஜெக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க அது எல்லாமே பெண்களுக்கான ப்ராஜெக்ட் அது ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்கும் அப்படின்னு எங்களுக்கே இப்ப சர்பிரைஸ் கொடுத்தாரு சார் அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாம் லேடிஸ் எந்த விஷயம் எடுத்தாலுமே ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணணும்னு நினைப்பாங்க ஆனா வந்து அந்த ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்லேருந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாரமா எல்லா லேடீஸ்க்கும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அது இன்னொன்னு இந்த சங்கம் வந்து எவ்ரி இயர் நடத்தணும்னு நானும் கோரிக்கையை வைக்கிறேன் இந்த ஐம்பதாயிரம் லேடிஸோட போயிடக்கூடாது ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி இன்னொரு ஐம்பதாயிரம் லேடிஸ் நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இதை நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன் வணக்கம் இங்க ரொம்ப என்ன மெத்தப்படுத்தவங்க இருக்காங்க நான் வந்து விவசாயம் பண்றேன் அதனால பெண்கள் விவசாயத்துக்கு வரணுன்றது என்னோட விருப்பம் ஏன்னா இன்னைக்கு நஞ்சுள்ளா நல்ல உணவு ரொம்ப அவசியம் இன்னைக்கு இங்கே பார்த்தாலும் நோய் அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து சீரான உணவு கிடைக்கிறது இல்லை இப்போ இந்த சங்கமத்தின் மூலமா நிறைய விவசாய பெண்களை பார்க்கணுன்றது என்னோட விருப்பம் இது அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தால் நர்மணா சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஐம்பதாயிரம் பேர் அப்படிங்கும் போது இது வந்து ஒரு டைவிங் போர்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன் டைவிங் போர்டுனா மற்ற பெண்கள் இது வரைக்கும் வெளியிலேயே வராதவங்க வந்து வெளியில வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு முந்து சக்தியாக இந்த சங்கமம் வருவோம் ஏன்னா இன்னமும் நிறைய பேர் தயங்கிக்கிட்டு இருக்காங்க ரூரல் ஏரியால இருக்கிறவங்கெல்லாம் வந்து வெளியில வரலாமா கூடாதா பொது வாழ்க்கைக்கு வரும்போது நிறைய சிக்கல்கள் வருது அவதூறு வருது யார் யாரோ என்னென்னமோ கமெண்ட் எல்லாம் அடிக்கிறாங்க இதெல்லாம் நமக்கு தேவதாதான் அப்படிங்கிற ஒரு தயக்கம் ஒரு மனப்பான்மை

அப்படிங்கறதெல்லாம் வந்து அங்க அனௌன்ஸ் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் அங்க டிஸ்கஸ் என்ன பண்ண போறோங்கிறத இங்க டிஸ்கஸ் பண்ண முடியாது இது வந்து பிரில்யூட் தான் இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் நடக்க போகுது இதற்கு வந்து பத்திரிகையாளர்களாக இருக்கிற நீங்க வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கறத எங்க ஆசை காரணம் என்னன்னா தான் வந்து மக்கள் கிட்ட எதையுமே எடுத்துட்டு போக முடியும் மீடியா வந்து எந்த அளவுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையில நல்லாவே தெரியும் ஏன்னா நிறைய பேருக்கு என்ன பல வருஷமா தெரியும் நான் உங்களுடைய பழகியிருக்கேன் அதனால உங்களுடைய ஆதரவு இதற்கு நன்றாக இருக்க வேண்டும் இந்த அன்சங்கா இருக்கிற பெண்களை வந்து நம்ம வெளியில கொண்டு வர்றதுக்கு அவங்கள பத்தின செய்திகள் உலகத்துக்கு போறதுக்கு நீங்க வந்து தொடர்ந்து இதை ஆதரவு கொடுக்கணும் இந்த நிகழ்ச்சி போது எத்தனையோ பெண்கள் இதுவரைக்கும் வெளியில வராத பெண்கள் அவங்க வந்து அவங்க பேர்கள் வெளியில வரலாம் ஒரு அகல்யாபாய் பொருட்கள் ஒரு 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 இன்னும் ஆண்டாள் நாச்சியார் அந்த நமக்குள்ளேயே நிறைய பேர் மறைவா இருக்கிற எத்தனையோ அகல்யா பாய்களை எத்தனையோ அமர்த்தானந்த மாய்களை எத்தனையோ ஆண்டாள் நாச்சியார்களை நம்ம வெளியில கொண்டு வரதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்க நம்பிக்கை Thank you very much.